சிலாபத்தை சேர்ந்த ஒரு சகோதரி கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு விடயத்தை வேண்டி நியத் வைத்து நோன்பு பிடிப்பது போல் தொழுகையும் தொழலாமா என்று கேட்கிறாங்க. அதாவது நாங்க ஏதாவது ஒரு நேர்ச்சியை செய்வோம். அந்த நேர்ச்சியை செய்வோம் எப்படி என்றா, இந்த காரியம் எனக்கு நடந்துச்சுண்டா நான் இத்தனை நோன்பு பிடிப்பேன் என்று நோன்பு பிடிப்பதற்கு நேர்ச்சை செய்வதை போன்று, இந்த காரியம் எனக்கு நிறைவேறினால் இறைவா நான் இத்தனை ரக்காத்து தொழுவேன் என்று சொல்லி தொழுகையை நேர்ச்சை செய்யலாமா என்று கேட்கிறாங்க. அதாவது இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பதாக இந்த நேர்ச்சை சம்பந்தமாக ஒரு அடிப்படையான விஷயத்தை நாங்க விளங்கிக் கொள்ளணும். நேர்ச்சை என்பது எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்குதுன்னு சொன்னா, இறைவனோட ஒரு பேரம் பேசுற மாதிரி ஒரு தன்மையில இருக்குது. இறைவா, நீ எனக்கு இதை செய்து தந்தால் நான் உனக்கு இதை செய்து தருவேன், எனக்கு இந்த காரியத்தை நீ நிறைவேற்றி தந்தால் நான் உன்னுடைய இந்த காரியத்தை நிறைவேற்றுவேன் என்ற மாதிரி இறைவனுடன் ஒரு பேரம் பேசி வியாபாரம் செய்யற மாதிரி ஒரு தோற்றம் இந்த நேர்ச்சையில் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இது இருப்பதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்ச்சையை தடை செய்கிறார்கள். எப்படி தடை செய்கிறாங்க? நஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனின் நத்ரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேர்ச்சை செய்வதை தடை செய்தார்கள். இன்னஹு லா யருத்து ஷைஅன், அது எதையும் மாற்றப் போவதில்லை. இந்த நேர்ச்சை என்பது அல்லாஹ் ஏற்படுத்தின விதியில எதையும் மாற்றப் போவதில்லை. ஆனா ஒண்ணு நடக்கும், வ இன்னமா யுஸ்தஹ்ரஜு பிஹி மினல் பகீலி, ஒரு கஞ்சனிடமிருந்து அவனுடைய செல்வத்தை வெளியேற்றிவிடும். ஒரு கஞ்சன் செலவழிக்காம இருப்பான், ஆனா நேர்ச்சையின் காரணமாக இறைவா இது நடந்தால் நான் ஒரு ஆட்டை அறுத்து கொடுப்பேன்டா, கஞ்ச பயல் சாதாரண நேரத்துல எச்சி கையில காக்கா விரட்டாதவன் இந்த நேர்ச்சை என்று வரும்போது அவர் ஆட்டை கூட குர்பான் கொடுப்பேன் என்று அவன் பொருளாதாரத்தை வெளியே செலவழிக்கிறானே, இது வேணுமெண்டா நேர்ச்சையில நடக்குமே தவிர இந்த நேர்ச்சை இவன் செய்வதனால அல்லாஹ் விதியில எதையாவது மாத்துவானான்னு கேட்டா மாத்த மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. சஹீஹுல் புகாரிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போன்று இன்னொரு அறிவிப்பு வருகிறது. இதே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க புகாரில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டாவது செய்தி. இன்னன் நதுர, இந்த நேர்ச்சையை பொறுத்தவரையில் லா யுகத்திமு ஷைஅன் வலா யுஅக்கிரு, இது எதை முற்படுத்தவோ பிற்படுத்தவோ செய்யாது. இந்த நேர்ச்சை வந்து ஒரு காரியத்தை முற்படுத்தவும் அது, ஒரு நன்மையை முற்படுத்தவும் அது, ஒரு தீமையை பிற்படுத்தவும் அது. வ இன்னமா யுஸ்தஹ்ரஜு பின் நத்ரி மினல் பகீலி, ஆனா ஒன்று மட்டும் செய்யும், கஞ்சனிடமிருந்து அவனுடைய செல்வத்தை வெளியேற்றும். இதை மட்டும் நேர்ச்சையில நடக்கும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப என்ன விளங்குது?
நேர்ச்சையில எதுவும் முற்படுத்தவும் மேல பிற்படுத்தவும் மேல. எனக்கு நடக்க வைக்கிற ஒரு ஆபத்தை நேர்ச்சையால பிற்படுத்த இயலுமான்னு கேட்டா இயலாது. எனக்கு ஏதாவது நன்மையை முன்கூட்டியே வர வைக்கணும் என்று சொல்லி நேர்ச்சை செஞ்சாலும் அதுல எதுவுமே நடக்க போறது இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு இப்ப நேர்ச்சையை வந்து நாங்க செய்யறதுல இருந்து நாங்க விலகி கொள்ளணும். ரசூல்லா இந்த இவ்வளவு விளங்கப்படுத்திட்டாங்களே, நாங்க எதுக்காக நேர்ச்சை செய்யணும்? ஏதாவது ஒரு நன்மை ஒன்றை சீக்கிரமா அடையிறதுக்கும் தீமை ஒன்றை தடுத்து நிறுத்தி கொள்றதுக்கும் தானே நேர்ச்சையை செய்வோம். அது நடக்காதுன்ட்டாங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எதுக்கு இந்த நேர்ச்சைக்காக நாங்க விழணும்? அது அவசியம் இல்லை. இப்ப நேர்ச்சையை விட்டு நாங்க ஒதுங்கி இருக்கணும் என்பதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படையான அறிவுரை. அப்ப என்ன செய்யணும்? நம்முடைய நோக்கங்கள் நிறைவேறணும் என்றால், நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ளணும் என்றால் நாங்க என்ன காரியத்துல ஈடுபடணும், என்ன செஞ்சால் சரி என்று கேட்டால் அதற்கு அல் குர்ஆன்ல நமக்கு வழிகாட்டல் இருக்கிறது. திருக்குர்ஆன்ல சூரத்துல் பக்கரால இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தஞ்சாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், வஸ்தஈனு, நீங்கள் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். அல்லாஹ்வோட உதவி தானே நமக்கு தேவைப்படுது. எப்படி உதவி தேடணும் என்றா பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமை மூலமும் தொழுகை மூலமும் உதவி தேடுங்கள். நீங்க அல்லாஹ்வோட உதவி வேணும் என்று சொன்னா அழகா பொறுத்து கொள்ளணும், கஷ்டங்களை பொறுத்து கொள்ளணும், நஷ்டங்களை பொறுத்து கொள்ளணும், இழப்புகளை பொறுத்து கொள்ளணும், பாதிப்புகளை சகித்து கொள்ளணும். நீங்க முகம் கொடுக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக முகம் கொடுக்கணும். இந்த பொறுமை, முகம் கொடுக்கிற தாக்கு பிடிக்கிற தன்மை உங்களிடம் இருக்கணும். வஸ்ஸலா, தொழுகை இருக்க வேண்டும். ஐவேளை தொழுகையை, கடமையான தொழுகையை பேணி பாதுகாத்து தொழ வேண்டும். இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய சுன்னத்தான நஃபீலான வணக்கங்களை அதிகம் அதிகம் அளவில் செய்ய வேண்டும். இப்படி நாங்கள் செய்தோம் என்றால் அல்லாஹ்வோட உதவி கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் ஹாஷிஈன், இது பயபக்தி உள்ளவர்கள், பணிவுள்ளவர்களுக்கே தவிர மற்றவர்களுக்கு பாரமாக இருக்கும். பொறுமையா இருக்கிறது யாருக்கு பாரமா இருக்கும்? பணிவு இல்லாதவனுக்கு. அதே மாதிரி தொழுகையை நிலைநாட்டுவது யாருக்கு பாரமா இருக்கும்? பணிவு இல்லாதவனுக்கு. பணிவோடு இறைவனை அஞ்சி நடக்கக்கூடிய மக்களுக்கு தொழுகையும் பொறுமையும் அல்லாஹ்வோட உதவியை கொண்டு வந்து சேர்க்கும் என்று இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றதை நாங்க பார்க்கிறோம். அதே போன்று திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி ஐம்பத்தி மூணாவது வசனத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமை மூலமும் தொழுகை மூலமும் உதவி தேடுங்கள். இன்னல்லாஹ் மஅஸ் சாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீங்க அல்லாஹ்வை தானே கேட்கறீங்க, அல்லாஹ்வோட உதவி தானே வேணுமென்றீங்க, பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறான். எனவே தொழுங்க, பொறுமையா இருங்க, அல்லாஹ்வோட உதவியை தேடுங்க, அல்லாஹ் உதவி செய்வான் என்றதை இந்த வசனத்திலிருந்து நாங்க விளங்கிக் கொள்றோம். அப்ப தொழுகை பொறுமை மூலமாக நம்முடைய நோக்கங்களை தேவைகளை பூர்த்தி செய்து அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையை இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கிறது. அந்த வழிமுறையில் நாங்கள் ஈடுபட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக எங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அது அல்லாம அல்லாஹ்வோட பேரம் பேசுற மாதிரி நேர்ச்சைக்கு செல்ல வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்து இருக்கிறாங்க.
ஆனா இந்த தடையை பொறுத்தளவுல இது நூத்துக்கு நூறு சதவீதமான முற்றிலும் முழுதாக நேர்ச்சை செய்யவே கூடாது என்ற வகையில வந்து ஒரு தடை அல்ல. சில தடைகள் தடை என்றால் தடை தான், திரும்ப அது யாரும் எப்படியும் எந்த நேரத்திலும் செய்ய முடியாது. சில தடைகளை பொறுத்த வகையில் அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது தவிர்ந்து கொள்வது சிறந்ததென்ற கருத்தில் சொல்லி இருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு கருத்துல தான் இந்த நேர்ச்சையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தவிர்ந்து கொள்ளுங்கள் என்றால் நேர்ச்சை செய்யவே கூடாது என்று இல்லை. நேர்ச்சையில எதை எதிர்பார்க்கிறோமோ அந்த விளைவு நடக்க போறதில்லை. ஆனால் நேர்ச்சை செய்ய வேண்டாம் என்பது மொத்தமாக நேர்ச்சையை வேண்டாம் என்ற கருத்தில் சொல்லப்படவில்லை என்பதை திருக்குர்ஆன்ல இரண்டாவது அத்தியாயத்துல இருநூத்தி எழுபதாவது வசனத்துல இருந்து நாங்க விளங்குறோம். அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? வமா அன்ஃபக்தும் மின் நஃபகா, நீங்க ஏதாவது ஒரு நஃபகா ஒரு சொத்தை செலவிட்டால், அவ் நதர்தும் மின் நதுரின், அல்லது ஏதாவது ஒரு நேர்ச்சை செய்தால், ஃபஇன்னல்லாஹ யஅலமுஹு, அல்லாஹ் அதை அறிந்தவனாக இருக்கிறான். வமா லில் வாலிமீன மின் அன்சார், அநீதிழைத்தோருக்கு எந்த உதவியாளரும் இல்லை. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க நேர்ச்சை செஞ்சா அல்லாஹ்வுக்கு தெரியும், நீங்க வந்து ஒரு தர்மத்தை செய்தால் அல்லாஹ்வுக்கு அது தெரியும். அல்லாஹ் அத்தகைய நன்மக்களுக்கு தான் உதவி செய்வான், அநியாயக்காரனுக்கு உதவி செய்ய மாட்டான். அப்ப நேர்ச்சை செய்யறவனுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்றது இந்த வசனத்திலிருந்து நாங்க விளங்குறோம். அதே போல திருக்குர்ஆன்ல எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஏழாவது வசனத்துல யூஃபூன பின் நதுரி, நன்மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னா அவர்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வயகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா, தீமை பரவிய நாளை பற்றியும் அவர்கள் அஞ்சுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நல்ல மக்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுவாங்க என்று வருது. அப்ப நிறைவேற்ற வேணாம் என்று சொல்ல, நேர்ச்சை செய்ய வேணாம் என்று சொன்னது எந்த கருத்துல புரிஞ்சு கொள்ளணும்? தவிர்த்து போங்க சிறந்தது. ஆனா நீங்க உங்க நேர்ச்சையை ஒன்று செஞ்சிட்டீங்கடா நினைச்சிட்டீங்கன்னா அதை நிறைவேற்றணும். ஏன்னா நன்மக்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றுவார்கள் என்ற வசனத்திலிருந்து நாங்க விளங்கிக் கொள்றோம். அதே போல சூரத்துல் ஹஜ் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், சும்மல் யகுலு தஃபஸஹும், அவர்கள் தங்களுடைய அழுக்குகளை அகற்றட்டும், வல் யூஃபு நுதூரஹும், தங்களுடைய நேர்ச்சைகளை நிறைவேற்றட்டும், வல் யத்தவஃபு பில் பைத்தில் அதீக், பழமையான இந்த ஆலயத்தை அவர்கள் தவாப் செய்யட்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப இதுல என்ன வருது? நல்லடியார்களாக இருந்தால் நேர்ச்சை என்று ஒன்று செய்தால் அதை நிறைவேற்றணும். என்று அல்லாஹ்வோட நீங்க பேரம் பேசுற மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டீங்க, அது அல்லாஹ் தாலாவும் நிறைவேற்றி தருவான் என்றால் நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும்? அந்த நேர்ச்சையை நீங்களும் நிறைவேற்ற வேண்டும் என்ற கருத்துல நாங்கள் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு பொன்மொழி வருது புகாரியில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது செய்தியில, மன் நதர ஐயுத்தி அல்லாஹ, யார் ஒருவர் அல்லாஹ்க்கு கட்டுப்படும் விஷயத்தில் நேர்ச்சை செய்வார்களோ, ஃபல் யுத்திஅஹு, அவர் அதிலே கட்டுப்பட்டு நடக்கட்டும்.
வமன் நஸர ஐ யஅசியஹு, யார் ஒருவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதாக ஒரு நேர்ச்சை செய்வார்களோ, ஃபலா யஅசிஹி, அவர் அதிலே அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப இந்த செய்தியில ரசூல் என்ன சொல்றாங்க? அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுற மாதிரி நேர்ச்சை ஒண்ணு நீங்க செய்வீங்கன்னு சொன்னா அதை நிறைவேற்றுங்க, அல்லாஹ்க்கு மாறு செய்யற விதத்துல நேர்ச்சை செஞ்சா நிறைவேற்றாதீங்க என்று சொல்றாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இறைவா எனக்கு இந்த நேர்ச்சையை நீ நிறைவேற்றினால் இந்த மேனியில நான் வந்து கத்தி குத்து ராத்தி பொண்ணை கொடுத்துருவேன் இப்படி சொன்னா இது அல்லாஹ்க்கு மாறு செய்யறது. உனக்கு யாரு கத்தி குத்து ராத்தி கொடுக்க சொன்னா, கத்தி குத்து எல்லாம் யாரு உன்னோட மேலுக்கு போட்டுக்கொள்ள சொன்னா, இது செய்யக்கூடாது. அதே போன்று இறைவா நீ எனக்கு வந்து இந்த நேர்ச்சையை நிறைவேற்றினால் நான் உனக்காக வேண்டி இத்தனை நாட்கள் வெயிலில் கிடப்பேன், அல்லது அமர மாட்டேன், அல்லது பேச மாட்டேன், மௌன விரதத்தில் இருப்பேன், இப்படியெல்லாம் மார்க்கத்துக்கு மாற்றமான விஷயங்கள்ல நேர்ச்சை செய்யக்கூடாது. எப்படி நேர்ச்சை செய்யலாம்? இறைவனுக்கு கட்டுப்பட்ட விஷயம். இறைவனுக்கு கட்டுப்பட்ட விஷயம் என்றா உபரியான நோன்புகள். அப்ப நோன்புல நேர்ச்சை வைக்கலாம். இறைவா நீ எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றினா நான் உபரியாக நஃபீலாக இத்தனை நோன்பு பிடிப்பேன் என்று சொல்லலாம். பரலான நோன்போ சுன்னத்தான நோன்பு இதுல வராது. இறைவா நீ எனக்கு இந்த காரியத்தை நிறைவேற்றினால் நான் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு பிடிப்பேன் ஒருத்தருக்கு நேர்ச்சை செய்யல, அது கடமை, அதை செஞ்சுதான் ஆகணும். அது செய்யாட்டி பாவியாகுவார். மறுவண்ண நேர்ச்சலை கொண்டு வந்து சேர்க்கிறது. அதே மாதிரி ஒருத்தர் இறைவா எனக்கு நீ இந்த காரியத்தை நிறைவேற்றினால் நான் ஆறு நோன்பு பிடிப்பேன் என்று சொல்லல. ஆறு நோன்பு பிடிக்கிறது முஸ்லிம்களுக்கு சுன்னத்தாக்கப்பட்டுள்ளது, அது சுன்னத்துல வந்துருச்சு, அது எல்லாரும் செய்வதற்குரிய ஒரு வலியுறுத்தப்பட்ட அம்சமாக மாறிவிட்டது. அப்போ உபரியான வணக்கங்களை ஒருவர் நேர்ச்சை செய்யலாம். அதுல நோன்பு உபரியாக இருக்கிற மாதிரி தொழுகையையும் உபரியான இருந்தால் நேர்ச்சை செய்யலாம். இறைவா இந்த காரியம் நிறைவேறினால் நான் ஐவேளை தொழுவேன் என்று சொல்லக்கூடாது. ஏண்டா ஐவேளை தொழுவது கடமையாக்கப்பட்டுள்ளது, அது செய்யணும். முன்பின் சுன்னத் தொழுவேன் என்று சொல்லக்கூடாது. முன்பின் சுன்னத்து அது வலியுறுத்தப்பட்ட நிலையில உள்ளது. இது அல்லாத உபரியான தொழுகைகளை தொழுவேன் என்று சொல்லி ஒருவர் நேர்ச்சை செய்ய நினைத்தால் மார்க்க ரீதியாக அதுல எந்த தவறும் இல்லை. ஆனா மிகச்சிறந்த வழிமுறை இறைவன் மீது தவக்கல் வைத்து அவன் மீது பிரார்த்தனை செய்து நாம் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தி இருக்கரம் ஏந்தி அல்லாவிடத்தில் பெறக்கூடிய அந்த உதவியை தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் பெற்றுக்கொள்வதான் சிறந்ததே தவிர அதுக்கு மாற்றமான இந்த நேர்ச்சைகள்ல நாங்க போய் எங்களுடைய ஈமான அல்லாக்கு பேரம் பேசுற மாதிரி ஆக்கி கொள்ளாமல் இருப்பது சிறந்தது. ஆனாலும் ஒருவர் நினைத்தால் இஸ்லாத்துல அதற்கு அனுமதி உண்டு. உபரியான வணக்கங்களை நேர்ச்சையாக நிறைவேற்றலாம். ஒரு குர்பானை கொடுப்பேன், உபரியான ஒரு குர்பானை கொடுப்பேன், அல்லது ஒரு நன்மையான காரியத்தில் ஈடுபடுவேன், ஒரு ஏழைக்கு தர்மம் செய்வேன், இப்படி எந்த விதத்திலும் ஒருவர் நேர்ச்சை செய்தால் அது நிறைவேற்றணும். அந்த நேர்ச்சைகள் மறுமையிலே விசாரிக்கப்படக்கூடிய நிலையில் இருக்குது. என்றால் அல்லாஹ் நல்லடியார்கள் நேர்ச்சை நிறைவேற்றுவார்கள் என்று சொல்வதனால அப்படி அனுமதிக்கப்பட்ட நிலையில் உள்ள நேர்ச்சைகளை கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம்.